Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பச்சை முட்டை சோறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடுங்க. கொஞ்சம் கூட மிக்க வைக்காமல் அப்படியே சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சரி வாங்க, நாம் இன்றைக்கி இந்த பச்சை முட்டை சோறு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் தான் அது சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குங்க, ரெண்டுமே சூப்பராக இருக்கும், அது சேர்த்துக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு, அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி, தண்ணி சேர்க்காமல் நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா ஸ்டவ்வை வந்து ஸ்லோலியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டே இருந்தீங்கன்னா இதோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடுங்க. பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலா வந்து நமக்கு ரெடியாகி வந்திருக்குன்ட்டு. நமக்கு அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும் மாறாமல். ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம சில மசாலாக்கள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம சுவைக்காக அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே முக்கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அதையும் சேர்த்து இந்த புதினா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு இது கூட நம்ம உடச்ச முட்டை ரெண்டு சேர்த்துக்கலாங்க.
ஆ தெரியலையே.
சேர்த்து மறுபடியும் நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோலியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டை வாசனை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் ரெண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. நமக்கு வந்து அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி புதினா கூட சேர்த்திங்கன்னா நமக்கு இப்போ பாருங்கள் நல்லா மசாலாவோட முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள். இது கூட நம்ம இப்போ வடித்து வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். உங்கள் பசங்களுக்கு லஞ்சுக்கு எவ்வளோ கொடுத்து வரீங்களோ அந்த அளவுக்கு அந்த சாதம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. அதாவது ரெண்டு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த முட்டையோட நீச்சல் ஸ்மெல் வராமல் இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்த்துருக்கோம். அது வந்து அப்படியே அவாய்ட் பண்ணிடும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு பச்சை முட்டை சோறு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.